ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னென்றால், சுன்னாவை விட்டு விட்டார்கள், பிதாவை எடுத்துக்கொண்டார்கள். இதெல்லாம் பேசப்படுற சகோதரர்களே, இதுதான் அடிப்படை, இஸ்லாத்தில பேசிக் அடிப்படை தான். சுன்னா விட்டுட்டாங்க, பிதாக்களை எடுத்துக்கொண்டார்கள். எப்படி என்று நீங்க பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத், அன்புண்டா என்ன, நேசம்டா என்ன? குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் அல்லாஹ் கஃபூர் ரஹீம். நீங்க உண்மையில் நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள். நபியை பின்பற்றுவதுதான் நேசம். இத்திபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்திபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றுவதுதான் நேசம். நேசம் கொண்டாட்டம் அல்ல, கூத்தாடுவது அல்ல, இசை அல்ல, ஆடல் அல்ல, பாடல் அல்ல, அனாச்சாரம் அல்ல, வழிகேடுகள் அல்ல. இத்திபா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு புகாரில் வருது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கிட்ட போனாங்க. ஹஜர் அஸ்வத் கல்லை முத்தமிட்டு சொன்னாங்க, இன்னமா அந்த ஹஜர். ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்து அவங்க பேசுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ வெறும் கல்லு தான், உன்னால எந்த பிரயோசனம், யாருக்கும் ஏதாவது நலவு கொடுக்கவோ யாருக்கும் தீங்களிக்கவோ உன்னால முடியாது, நீ வெறும் கல்லு தான். ரசூலுல்லாஹ் முத்தமிடுவதை நான் காணவில்லை என்றால் நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். இந்த செய்தி எதை உணர்த்துது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டதைத்தான் நான் ஏற்றுக்கொண்டேனே தவிர அதுக்கு மேல வேற ஒரு சிறப்பு இல்லை. ரசூலுல்லாஹ் முத்தமிட்டாங்க, நான் முத்தமிடுறேன். ரசூலுல்லாஹ்வோட சுன்னா ஏதோ அதை தாண்டி நான் வேற ஒன்று செல்ல மாட்டேன். நீ ஒரு கல், உன்னால எந்த பிரயோசனமும் இல்லை. ரசூலுல்லாஹ் முத்தமிடவில்லை என்றால் நான் முத்தமிட மாட்டேன். அப்ப இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வோட சுன்னா சஹாபாக்கள் பின்பற்றினாங்க. இந்த அளவு ரசூல்லாவை நேசிச்சு ரசூல்லா முத்தமிட்டது, ரசூல்லா குனிஞ்சது, நிமிர்ந்ததெல்லாம் பார்த்த சஹாபாக்களுக்கு ரசூல்லாவுக்கு ஹாப்பி birthday கொண்டாட தெரியாதா? ரசூல்லா மரணிச்ச பிறகு எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கொண்டாடினாங்களா? ரசூல்லாவை ரசூல்லா பிறந்த நாள்ல கொண்டாடினாங்களா? ஏன் அபூபக்கருக்கு இரக்கம் இல்லையா? உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன் இவங்களுக்கு இரக்கம் இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, ஏதாவது ஒன்றை அவர்கள் காட்டினார்களா? இல்லையே. அப்ப அவங்களுக்கெல்லாம் அன்பு இல்லையா? மஹப்பத் இருந்தது. அந்த மஹப்பத் அன்பு இத்திபா, அவர்களை பின்பற்றுவதில் இருந்தது. லைஸ ஃபில் இப்திதா, வழிகேட்டில் பிதாக்களை உருவாக்குவதில்லை. ரசூலுல்லாஹை நேசிச்சா நீங்க பின்பற்றுங்க, ரசூலுல்லாஹை நேசிச்சா நீங்க பின்பற்றுங்க. குல்லு உம்மத்தி யதுகுலூனல் ஜன்ன இல்லா மன் அபா கீல வ மன் யஅபா யா ரசூலல்லாஹ் கால மன் அதாஅனி தகலல் ஜன்ன வ மன் அஸானி ஃபகத் அபா. ரவாஹுல் புகாரி. என் உம்மத்து எல்லாம் சொர்க்கம் போவாங்க, இல்லா மன் அபா, மறுத்தவனை தவிர, மறுத்தவனை தவிர. கீல வ மன் யஅபா யா ரசூலல்லாஹ், யார் மறுத்தவன்? கால மன் தஹலல் ஜன்னா, எனக்கு கட்டுப்பட்டவன் சொர்க்கம் செல்லுவான். வமன் அசானி, எனக்கு மாறு செய்தவன் அவன்தான் ஃபகத் அபா, மறுத்தவன். மாறு செய்ய, ஏன் மாறு செய்கிறோம்? ரசூலுல்லாஹ்வோட அன்பு என்ற பெயரில் ரசூலுல்லாவுக்கு மாறு செய்கிறோம் என்றால் பிறந்த நாள் கொண்டாடுவது கூடாது, ஹராம். நீங்க உங்களோட பிறந்த நாளை கொண்டாடுறது கூடாது, உங்களோட வாப்பாட பிறந்த நாளை கொண்டாட கூடாது, உங்களோட பிள்ளையோட பிறந்த நாளை கொண்டாடுறது கூடாது. குழம்பி போயிருக்கிறோம். ஏன் கூடாது? யூதர்களுடைய கலாச்சாரம், பிற மதத்தவருடைய கலாச்சாரம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாலிஃபுல் யஹூத், ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, ஹாலிஃபுல் முஷ்ரிகீன் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஷ்ரிக்களுக்கு மாறு செய்யுங்க, யூதர்களுக்கு மாறு செய்யுங்க, நசாராக்களுக்கு மாறு செய்யுங்க. அதனால் அவருடைய கலாச்சாரம் அதை நாங்கள் எடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஷப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் எந்த சமூகத்துக்கு ஒப்பாகிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். birthday, பிறந்தநாள் கொண்டாட்டம் என்பது யூதர்களுடைய நசாராக்களுடைய கலாச்சாரம். எனவே முஸ்லீம்கள் அதை கொண்டாடுறது ஹராம், கூடாது. உங்களோட வாப்பாக்கு, உங்களோட அம்மாக்கு, உங்களுக்கு, உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க பிறந்தநாள் கொண்டாடுறது கூடாது. ஏன் கூடாது? ஆதாரம் என்ன? ரசூல்லா வானாண்டாங்க, யூதர்களுக்கு மாறு செய்யுங்கன்னாங்க. அப்ப ஏன் ரசூல்லாக்கு பிறந்தநாள் கொண்டாடுறீங்க? அதாவது எந்த ரசூலுல்லா யூதர்களுக்கு மாறு செய்யுங்கன்னு சொல்லி உங்களது பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட வேணான்ற நாங்க விலகி கொள்றோமோ, அந்த ரசூலுல்லாவை யூதர்களுடைய வழிமுறையில் சென்று அந்த ரசூலுல்லாவை கொண்டாடுவது, அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறது எவ்வளவு பெரிய கேவலம். புரியுதா உங்களுக்கு? விளங்குதா? நாங்க எங்கட பிறந்த நாளை கொண்டாடுறது கூடாது, ஹராம். ஏன்? யூதர்களுக்கு ஒப்பாரோம், யூதர்களுக்கு ஒப்பாக வேணாம் ரசூல்லா சொன்னாங்க, அதனால நாங்க பிறந்த நாள் கொண்டாடல. ஆனா யார் எந்த ரசூல்லா யூதர்களுக்கு ஒப்பாகாதீங்கன்னு சொல்லி அதை தடுத்தாங்களோ அதே ரசூல்லாக்கு நாங்க பிறந்த நாள் கொண்டாடினா யூதர்களுடைய வழிமுறையில் ரசூல்லாக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். அதுவும் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கள் அன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க திங்கட்கிழமையே நோன்பு பிடிக்கிறீங்கன்னு கேட்கப்பட்ட பொழுது அந்த நாள்ல நான் பிறந்தேன்னு சொன்னாங்க. எந்த திங்கள்னு சரி தெளிவான ஹதீஸ், திங்கட்கிழமைன்னு வருது, அதனால நோன்பு பிடிக்கிறேன். ரசூலுல்லாஹ் தான் பிறந்த தினத்தில் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினத்தில் இவங்க கேக் வெட்டி பிரியாணி சட்டி சட்டி ஆக்கி கேக் வெட்டி கொண்டாடுறாங்க, பிரியாணி திங்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, மீலாது மௌலித் கொண்டாட்டங்கள், அனாச்சாரங்கள். ரசூல்லா பசித்திருக்கிறாங்க. இதை விட எவ்வளோ எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க ரசூல்லாவை. ஆனால் கேட்டா முஹப்பத், அன்பு, இதான் முஹப்பத். இது உமர் ரலியல்லாஹு தெரியாதா? அபூபக்கருக்கு தெரியாதா? ஹைருல் குரூன் ஹைருன் நாஸ் கர்னி தும்ம அல்லதீன யலூனஹும் தும்ம அல்லதீன யலூனஹும் தும்ம அல்லதீன யலூனஹும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆண்டுகளில் நூற்றாண்டுகளில் காலங்களில் சிறந்தது என்னுடைய காலம், அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் சொன்னாங்களே. அந்த சஹாபாக்களுக்கு அவர்களை துயர்ந்த தாபீன்களுக்கு ரசூலுல்லாஹ் மீது முஹப்பத் இல்லையா?
அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று எல்லாம் மாறி ரசூலுல்லாஹ்வோட மஹப்பத் பித்ஆவாக மாறி இருக்கிறது, அனாச்சாரங்கள் வழிகேடுகளாக மாறி இருக்கிறது. எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகேடுகளை விட்டு விடுங்கள் என்று சொன்னார்களோ அவர்களின் பெயர்களிலே, அந்த ரசூலுல்லாஹ்வின் பெயரிலே வழிகேடுகள் தோன்றிவிட்டது. குழப்பம் எல்லாம் மூலியமாக தானே செய்றாங்க. சாதாரண ஒரு பொதுமகனுக்கு குழப்பம். எல்லா மூலியமாக தானே செய்றாங்க. அவங்க செய்றாங்க, இவங்க செய்றாங்க, அவங்க இவங்க. இந்த மார்க்கத்துக்கு ஆதாரம் கிடையாது. அல் இல்மு மா கால அல்லாஹ் மா கால ரசூலுல்லாஹ் வ கால ஸஹாபா. இல்மண்டா அறிவுண்டா மார்க்கம், அது அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, இதுதான் இல்ம். இது குழம்பி இந்த குழப்பமா நிலை ஈமான பாதுகாக்கிறதுண்டா அன்புக்குரிய சகோதரர்களே, பிதா விட்டுட்டு சுன்னாக்குவாங்க. அங்க ஷிர்கை விட்டுட்டு ஈமானுக்கு, தௌஹீதுக்கு, கொள்கைக்கு, அகீதாவுக்கு வாங்க. ஈமான பாதுகாக்கலாம். ஷிர்கு பரவி இருக்குதா, ஈமானுக்குள்ள வாங்க. பிதா பரவி இருக்குதா, சுன்னாக்குள்ள வாங்க. சுன்னா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கிறோம், ரசூல்லா அன்பு கொள்கிறோம், ரசூல்லாவை நேசிக்கிறோம் என்றா பின்பற்றுங்க, உருவாக்காதீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்னுல் மாஜிஷூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் மாலிக்கை தொட்டு சொல்றாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யார் ஒரு மனிதர் ஒரு பித்அத்தை உருவாக்கி, யார் ஒரு மனிதர் பித்அத்தை உருவாக்கி இது நல்லது என்று சொல்வாரோ, நல்லது என்று சொல்வாரோ, ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் கான ரிசாலா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு இந்த மார்க்கத்தை முழுமையா கொடுக்காமல் துரோகம் செய்து விட்ட ஒரு துரோகி என்று அவர் சொல்கிறார். நல்ல பிதஅத் தானே. இமாம் மாலிக் யாரு? இமாம் ஷாஃபியோட உஸ்தாத். இமாம் மாலிக் சொல்றாங்க, ஒரு பிதஅத்தை உருவாக்கி இது நல்ல பிதஅத் என்று சொன்னால் அவர் எப்படி சொல்றார்? ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் கான ரிசாலா. அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு தூது செய்தியை முழுமையாக ஒப்படைக்காமல் இந்த உம்மத்துக்கு துரோகம் செஞ்ச, ஹியானா செஞ்ச, ஒரு துரோகம் செஞ்ச ஒரு துரோகி என்று சொல்கிறார், மோசடிக்காரர் என்று சொல்கிறார். நஊது பில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சொல்லல, இமாம் மாலிக் சொன்னாங்க. இதே கருத்து அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு இதுக்கு முன்னால சொன்னாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு மக்கள் உருவாக்கின பித்அத் எல்லாம் வழிகேடு, அதை அவர்கள் நல்லதாக பார்த்தாலும் சரி, குல்லு பித்அத்தின் தலாலா வ இன் ரஆஹா அன்னாசு ஹஸனா. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, 100க்கு 100 சுன்னா பின்பற்றின அப்துல்லாஹ் இப்னு உமர் சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு, பித்அத் எல்லாம் வழிகேடு, மக்கள் அதை நல்லதாக கருதினாலும் சரி. சஹாபாக்களை பாருங்கள், சலஃபு சாலிஹீன்களை பாருங்கள், அவர்களிடம் உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா? வேறு யாரிடமும் இல்லை. அன்று எது இஸ்லாமாக இருந்ததோ இன்றும் அதுதான் இஸ்லாமே தவிர இடையில யாருக்கும் இஸ்லாத்தை உருவாக்குவதற்கு, வணக்கங்களை தோற்றுவிப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த செய்தியை இமாம் மாலிக் சொல்றாங்க, நாங்க சொல்ல இல்ல. இமாம் மாலிக் இமாம் ஷாஃபியினுடைய ஆசிரியர் இமாம் மாலிக் சொல்றாங்க. அந்த செய்தியை இமாம் ஷாத்திபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அல் அத்திசாம் என்ற நூலில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு குழம்பி இருக்கிறோமா இல்லையா? எவ்வளோ வழிகேடுகள். வேற நீங்க ஒரு பள்ளி போனீங்கண்டா எத்தனை வழிகேடுகள், எத்தனை பித்ஆக்கள், எல்லாம் மூலியமானவர்கள் தானே செய்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நல்ல மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், பித்ஆக்களுக்குள்ள நாங்கள் சென்று விடக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் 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 என்று எத்தனை பித்அத்துகள். சுன்னா எங்க இருக்கிறது? சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் சுன்னாவை பாருங்கள். ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாஹ் சொன்னானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா என்று பார்த்து பார்த்து பின்னால தோன்றிய வழிகேடுகள்ல இருந்து அவர்கள் தன்னை முழுமையாக பாதுகாத்துக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால் ஒருவர் வாழ்ந்தால் அவர் ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, பல முரண்பாடுகளை வாழ்க்கையில் காண்பார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அத்து அலைஹா பின் நவாஜித் வ இய்யாக்கும். உங்களை நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால ஒருவர் வாழ்ந்தால் அவர் பல முரண்பாடுகளை காண்பார். வாழ்க்கையில பல முரண்பாடுகள் இருக்கும். இவங்க அப்படி சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க, அப்படி ஒன்று இருக்கு, இப்படி ஒன்று இருக்கு, எப்படி வாழ்றேன்னு குழம்பி போரிப்பார். இப்ப ரசூலா சொன்னாங்க, அலைக்கும் பிசுன்னதி, இந்த குழப்ப நிலையை நீங்கள் கண்டால் என்ற சுன்னாவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ரசூலா எதை செஞ்சாங்களோ சொன்னாங்களோ அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அலைக்கும் பிசுன்னதி. ரெண்டாவது ஒண்ணு சொன்னாங்க, வசுன்னத்தில் குலஃபா இர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். குலஃபா உர் ராஷிதீன்களை நீங்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்க. அபூபக்கர் சஹாபாக்களை பின்பற்றுங்க, உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் சஹாபாக்களை பாருங்கள். சஹாபாக்கள் ஒன்று செஞ்சா நீங்க செய்யுங்க, சஹாபாக்களோட வாழ்க்கையில இல்லையா விட்டுருங்க, பின்னால உருவாக்குனதை நீங்க விட்டுருங்க. சஹாபாக்கள் என்னுடைய சுன்னா அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதுல ஒன்று நீங்க பெற்றுக்கொள்ளலைன்னா சஹாபாக்களோட வாழ்க்கையை பாருங்க, குலஃபா ராஷிதீன்களை பாருங்க, இதுல உங்களுக்கு தெளிவிருக்கும். அதற்கு பின்னால் உருவான இய்யாக்கும் முஹத்தஸாத்தில் உமூர், உங்களுக்கு நான் புதிதாக உருவாகிய விடயங்களை கொண்டு எச்சரிக்கிறேன். குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் ضலாலா, அனைத்து புதுசாக உருவாக்கப்படுற அனைத்தும் பித்அத்துகள், பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகள். ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு அவருடைய உரையிலும் ஆரம்பத்திலேயே சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை. குழப்பங்கள் வந்து விட்டதா, எங்களுக்கு தெளிவில்லையா, அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள், அந்த வழிமுறைக்கு வாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், பித்அத்துகள் எல்லாம் மார்க்கமாக சர்வ சாதாரணமாக ஆக்கப்பட்டு விட்டது என்றால் சுன்னாவுக்குள்ள வாங்க.